எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to Village Neela Ponnu. என்னையோட ரெசிபி எங்கள் வீட்டு குட்டீஸ் கேட்ட பிரெட் புட்டிங். ஸோ அதுக்கு தேவையான பொருள் 5 ப்ரெட்டாக கோதுமை ப்ரெட் எடுத்திருக்கேன், நாட்டு சக்கரை, இதுக்கு நீங்கள் வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம், 2 முட்டை, ஒரு 4-5 ட்ராப்ஸ் மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு பவுல் வந்து நான் பால் எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ப்ரெட் புட்டிங் செஞ்சிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கேரமல் ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த பவுலில் பாதி சர்க்கரையை கொட்டி, கரும்பு சர்க்கரையை கொட்டி நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சதில் பாதி அளவு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கணும். இது வந்துட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், சிம்மில் வச்சுருங்க. அது அப்படியே மெல்ட் ஆகி ஒரு ஹனியோட கலரில் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக கலரி விட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு இப்படி லைட்டாக தள்ளி விடுங்க. இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி தின் கன்சிஸ்டன்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போது நம்ம எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்தந்த பாத்திரம் வச்சு அதில் வந்து இந்த கேரமலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்ச ப்ரெட்டில் வந்து இது எல்லாத்தையும் நல்லா பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 4-5 ட்ராப்ஸ் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போது பால், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டு எக்கெல்லாம் கூட நம்ம மீதி வச்சு கரும்பு சர்க்கரையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் கேரமல் ஊற்றி வச்சுருக்கோங்களா, இப்போ இதில் வந்து நம்ம மெதுவாக ஓரமாக ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ இது மேலே நாம் வந்து அந்த லிக்விட் ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தை வச்சு அது மேலே ஒரு மூடி வச்சுட்டு ஒரு பெரிய மூடியாக போட்டு இதை கவர் பண்ணி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஆகட்டும்.
சுவையான ஹெல்தியான பிரெட் புட்டிங் ரெடி.
வாவ், சூப்பராக வந்திருக்கு. வாவ், ஸ்மெல் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.